Tiruppur மாவட்டம் பல்லடம் நகராட்சி வழியாக செல்லும் நீரோடை பல்வேறு கிராமங்கள் வழியாக சென்று நொய்யலில் இணைகிறது. நீரோடை கிராமங்கள் வழியாக செல்வதால் பாசன வசதி, குடிநீர் மற்றும் நிலத்தடி நீர்மட்டம் உயர்கிறது. நீரோடையை நம்பி விவசாயிகள் உள்ளனர். பல்லடம் நகராட்சிக்கு உட்பட்ட பச்சாப்பாளையம் ஒன்பதாம் பள்ளம் வழியாக செல்லும் நீரோடையில் புதிதாக குட்டை ஒன்று உருவாகியுள்ளது. இப்பகுதி விவசாயிகள் கூறுகையில், இரவோடு இரவாக நீரோடையில் இருந்து பல நூறு யூனிட் மண் தினமும் கடத்தப்படுகிறது. மண் கடத்தல் வாகனங்கள் வந்து செல்ல வசதியாக ஓடையில் வழி அமைக்கப்பட்டு நீர்வழி பாதை மூடப்பட்டுள்ளது. இதனால் மழைக்காலங்களில் மழைநீருடன் அடித்து வரப்படும் கழிவுநீர் திசை மாறி விளைநிலங்களுக்குள் புகுந்து விடுகிறது. மாமூல் வாழ்க்கையை விரும்பும் அதிகாரிகளின் அமோக ஆதரவுடன் ஓடை மற்றும் தனியார் நிலத்தில் கனிம வளம் கடத்தல் ஜோராக நடக்கிறது என்றனர்.
பல்லடம் வட்டார பகுதியில் திருப்பூர் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அதிக அளவில் மண் திருட்டு நடைபெற்று கொண்டே இருக்கின்றது. அரசு அதிகாரிகள், வருவாய்த்துறையினர் புகார் கொடுத்தாலும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படுவதில்லை. குறிப்பாக பார்த்தீங்கன்னா அனுப்பட்டி, கரடிவாயி, ஐயம்பாளையம், பருவாயி, கரப்பூர் போன்ற பகுதியில் பார்த்தீங்கன்னா வண்டல் மண் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு பல கோடி ரூபாய் மதிப்புள்ள கிராவல் மண்ணை கடத்தி போய் விற்பனை செஞ்சாங்க. இது சம்பந்தமாக பல முறை புகார் கொடுத்து வருவாய்த்துறை இன்னைக்கு வரைக்கும் எந்த நடவடிக்கையுமே எடுக்கலை. அங்கே இருக்கிற மண்ணெல்லாம் காமிச்சு நீங்கள் வந்து ட்ரோன் மூலிமா புகைப்படம் எடுத்து இந்த மண்கள் எங்கெல்லாம் இருக்குங்கிறத கண்டுபிடிங்கன்னு சொல்லி புகார் கொடுத்தோம். மாவட்ட ஆட்சித்தலைவரும் நடவடிக்கை எடுக்கல, தாசில்தாரும் நடவடிக்கை எடுக்கல. இந்நிலையில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து மண் திருட்டு நடைபெற்றுக் கொண்டே இருக்கிறது. ஆனால் பார்த்தீங்கன்னா மண் திருட்டை தடுக்கக்கூடிய வருவாய்த்துறையினர் திருட்டு நடந்து வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து ஐயோ காணாம வந்து பார்த்துட்டு போறாங்களே ஒழிய அதுக்கு பிறகு அவங்க என்ன செய்யறாங்கிறது யாருக்குமே தெரியல, என்ன நடவடிக்கை எடுத்தாங்கன்னு தெரியாது. இன்னைக்கு வரைக்கும் பல்லடத்துல பல லட்சம் ரூபாய் மதிப்புள்ள, பல கோடி ரூபாய் மதிப்புள்ள பல ஆயிரம் யூனிட் கிராவல் மண் கடத்தி கொண்டே போயிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கல. இந்நிலையில பார்த்தீங்கன்னா நேற்று ஒரு இடத்துல இப்போ ஒன்பதாம் பள்ளமும் பச்சாபாளையமும் இணையை சந்திக்கின்ற இடத்துல பார்த்தீங்கன்னா ஓடையுமே ஓடையில் இருக்கிற மண்ணை எடுத்துருக்காங்க, தனியார் சொந்தமான மண்ணை எடுத்திருக்காங்க. இப்பவும் பார்த்தீங்கன்னா வந்து வருவாய்த்துறை பார்த்துட்டு போறாங்களே ஒழிய என்ன நடவடிக்கை எடுக்க போறாங்கன்னு தெரியல. இதனால பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுவதும் இந்த கிராவல் மண், மண் திருட்டு, செம்மண் திருட்டு, கனிம வள கொள்ளைகளுக்காக முன்னாள் இன்னாள் அமைச்சர்கள் மீது பல்வேறு வழக்குகளை வந்து உறுதிப்படுத்தி மாவட்ட ஆட்சித்தலைவர்களே விசாரணை நடத்தி உண்மையாலுமே இந்த சம்பவங்கள் நடைபெற்றிருக்குன்னு உறுதிப்படுத்திய பிறகும் கூட முன்னாள் அமைச்சர்கள் இன்னாள் அமைச்சர்களுக்கெல்லாம் இந்த வழக்கில் சம்பந்தம் இருக்குன்னு சொல்லி உயர்நீதிமன்றம், உச்சநீதிமன்ற தீர்ப்புகள் வழங்கியுமே அரசு அதிகாரிகள் அலட்சியத்துடன் செயல்பட்டு வருவது வந்து வேதனை அளிக்கிறது.
உயர்நீதிமன்ற நீதிமன்ற தீர்ப்புகளை எல்லாம் அவங்க கண்டுகொள்வதே இல்லை. இது பார்த்தீங்கன்னா தொடர்ந்து தமிழ்நாட்டை ஒரு கொள்ளையடிக்கின்ற ஒரு கொள்ளை கூட கூடாரமாக இப்போது இந்த மண் திருட்டு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இனிமேலாவது மாவட்ட ஆட்சித்தலைவர் இது சம்பந்தமான விரிவான ஒரு அறிக்கையை விசாரணை செய்து சம்பந்தப்பட்டவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுத்து வாகனங்களை பறிமுதல் செய்து இந்த இழப்பீடுகளை திரும்ப அரசுக்கு செலுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர் கூட்டமைப்பு சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
மண் கடத்தல் மாஃபியா கும்பல் மீது மாவட்ட நிர்வாகம் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். கடத்தலில் ஈடுபடும் வாகனங்களை பறிமுதல் செய்து அரசுடைமையாக்க வேண்டும் என விவசாயிகள் வலியுறுத்தினர்.